என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பாடுகள் வழியாய் கடந்து போகும் பொழுது நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் உங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நெருக்கங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், சரீர பாடுகள் என்று சொல்லி நீங்கள் கடந்து போகும் பொழுது உங்களுக்குள் இருந்து வெளிப்படுகிற காரியங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்தில் 16வது அதிகாரத்தில் 25வது வசனத்தில், நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் மிக அதிகமாய் அடிக்கப்பட்டு, கொடூரமாய் தண்டிக்கப்பட்டு, சிறைச்சாலையில் தள்ளப்பட்டு, கட்டப்பட்ட நிலையிலே காணப்பட்டார்கள். ஆனால் அந்த இடத்தில் அவர்கள் கர்த்தரை துதித்து பாடினார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அதை மற்றவர்களும் கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பாருங்கள், பாடுகள் மத்தியிலே நாம் எப்படி செயல்படுகிறோம் என்பதை ஓராயிரம் கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து போய் விடாதிருங்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே பாடுகள் மத்தியிலே நீங்கள் கடந்து போகும் பொழுது முறையிட்டு கொண்டு முறுமுறுத்து கொண்டும் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை சுற்றி இருக்கிற தேவனை அறியாத ஜனங்கள் அதை பார்த்து கர்த்தரை விட்டு அவர்கள் விலகி போய்விடுவார்கள். மாறாக அந்த இடத்திலும் நீங்கள் சாட்சி உள்ளவர்களாய் நிற்கும் பொழுது, அந்த இடத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவத்தை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்தும் பொழுது, அந்த இடத்திலும் ஆண்டவரை நீங்கள் துதித்து நன்றியுள்ள இருதயத்தோடு கூட மகிமைப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது, அது எவ்வளவாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமையை உண்டு பண்ணும் என்பதை சற்று நிதானித்து பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, பாடுகள் மத்தியிலே நீ எப்படி செயல்படுகிறாய்? கர்த்தரை துதித்து பாடுகிறாயா அல்லது முறுமுறுக்கிறாயா என்பதை நிதானித்து பார். கர்த்தர் உன்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒருவேளை இத்தனை நாட்கள் முறுமுறுத்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைய நாளிலிருந்து ஒரு தீர்மானத்தை எடுங்கள். பாடுகள் மத்தியிலும் பரவசத்தோடு கூட நான் பாடல்களை பாடிக்கொண்டே உம் அண்டையிலே நெருங்கி வருவேன் ஆண்டவரே என்று சொல்லி தீர்மானத்தை எடுக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.